Pollachi தொகுதியில யாருப்பா வின் பண்ண வாய்ப்பு இருக்கு? இப்படிதாங்க பல பேர் கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு தொகுதியை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். Pollachi தொகுதியை பொறுத்த வரைக்கும் திமுக சார்பா ஈஸ்வரசாமி அவர்கள் வந்து போட்டியிடுறாரு. அதிமுக சார்பா கார்த்திகேயன் அவர்களும், பாஜக சார்பா வசந்தராஜன் அவர்களும் வந்து போட்டியிடுறாரு. இவங்கள யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்குன்னா திமுகவுக்கு தாங்க இந்த தொகுதியில வெற்றி வாய்ப்பு இருக்கு. ஏன்னா போன தேர்தல்ல வந்து இதே தொகுதியில திமுக 5 லட்சம் வாக்குகளுக்கு மேல வாங்கி இந்த தொகுதியில வந்து வின் பண்ணியிருந்தாங்க. அதனால அந்த வாக்குகள் அப்படியே விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுக்கு தான் வந்து வெற்றி வாய்ப்பு வந்து அதிகம். அதே சமயத்துல இவங்க போன தடவை வாங்கின வாக்குகளை விட கொஞ்சம் கம்மியான வாக்குகள் வாங்கினாலும் இந்த தொகுதியில ஈஸியா வந்து வின் பண்ணிடுவாங்க. இதுக்கான காரணம் என்னன்னா அதிமுக பாஜக கூட்டணி உடஞ்சதுதாங்க. இப்ப அதிமுக பாஜக கூட்டணி மட்டும் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த தொகுதியில அவங்க தான் வந்து வின் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடிட்டு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். ஏன்னா அதிமுக பாஜக கூட்டணி தான் 2021 சட்டமன்ற தேர்தலில் வந்து 6க்கு 6 தொகுதிகள்லையுமே வந்து வின் பண்ணாங்க. அதனால இந்த கூட்டணி வந்து இந்த தொகுதியில வந்து பயங்கர ஸ்ட்ராங்கா வந்து இருக்கு. அதனால இந்த கூட்டணி உடைஞ்சது திமுகவுக்கு தாங்க ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜா வந்திருக்கு. போன தேர்தலில் அவங்க 51% வாக்குகள் வந்து வாங்கினாங்க. இதுல இருந்து ஒரு 10% கம்மியானாலுமே கூட இவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா தான் வந்திருக்கு. ஏன்னா அதிமுக பாஜக ரெண்டு பேருக்கும் வாக்குகள் வந்து பிரியறனால இது வந்து திமுகவுக்கு தான் ஒரு வகையில அட்வான்டேஜா வந்திருக்கு. இப்ப அடுத்த வாய்ப்பு யாருக்கு இருக்குன்னா அதிமுக பாஜக ரெண்டு பேருமே ஈக்குவலா தாங்க வந்திருக்காங்க. இப்ப பாஜக வேட்பாளரான வசந்தராஜன் அவர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இவர் வந்து இந்த தொகுதியில நிறைய களப்பணிகளை வந்து மேற்கொண்டிருக்காரு. அதனால வந்து இந்த தொகுதியில இவருக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனி செல்வாக்கு வந்து இருக்கு. அதனால இவரும் இங்க கணிசமான வாக்குகளை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது மட்டும் இல்லாம பாஜகவும் இந்த தொகுதியில வளர்ந்து வரும் கட்சியா வந்து இருக்காங்க. ஆல்ரெடி அண்ணாமலை அவர்கள் வேற கோயம்புத்தூர் தொகுதியில வந்து போட்டிட்டனால அதோட இம்பாக்ட் வந்து இந்த தொகுதியில இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. அதனால பாஜக பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு விழுகிற கணிசமான வாக்குகளை வாங்கி அவங்களோட எதிர்ப்பு ஓட்டுகள் வந்து திமுக அதிமுக ரெண்டு பேருக்கும் வந்து டிரான்ஸ்பர் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த தொகுதியில வந்து பாத்தீங்கன்னா பாஜகவுக்கு ஒரு வாய்ப்பு வந்து இருக்கு. இப்ப அடுத்து அதிமுக வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த ஒரு தொகுதி வந்து அதிமுகவோட கோட்டையா தாங்க வந்து இருக்கு. ஏன்னா பல தடவை வந்து இந்த தொகுதியில அதிமுக வந்து வின் பண்ணிருக்காங்க. அதிமுகவுக்கு விழுகிற ட்ரெடிஷ்னல் ஓட்ஸ் வந்து அப்படியே விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இதுல எந்த சந்தேகமுமே இல்லை, அதிமுக தான் வந்து இந்த தொகுதியில வந்து வின் பண்ணுவாங்க. ஆனா அவங்களுக்கு விழுகிற வாக்குகள் வந்து அப்படியே விழுகுதா அப்படின்றதுதான் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா வந்திருக்கு. ஏன்னா இது எம்பி எலெக்ஷனா இருக்கனால சரி இந்த தடவை ஏடிஎம்கேக்கு ஓட்டு போடாம நம்ம வந்து பாத்தீங்கன்னா வசந்தராஜன் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம்னு சொல்லிட்டு மக்கள் யோசிச்சாங்க அப்படின்னா கஷ்டமா வந்து போயிடும். அதனால அதிமுகவுக்கு விழுகிற வாக்குகள் அப்படியே விழுந்துச்சு அப்படின்னா அதிமுக வின் பண்ணிடுவாங்க. இதுல இருந்து வாக்குகள் கொஞ்சம் பிஜேபிக்கு ஷிஃப்ட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் கஷ்டமா வந்து போயிடும். இந்த ஒரு தொகுதி முடிவுகள் வந்து அதிமுகவோட பலம் என்ன, பாஜகவோட பலம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு முக்கியமான விஷயமா வந்திருக்குங்க. ஏன்னா இது வரைக்கும் அதிமுக என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, எப்பயுமே கொங்கு மண்டலத்துல நாங்க தான்ப்பா ஸ்ட்ராங்கு, எங்க கூட கூட்டணி வச்சனால எங்களோட நிழல்ல தான் நீங்க இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அதிமுக சொல்லிட்டு வந்துட்டு இருப்பாங்க. ஆனா பாஜகவை பொறுத்த வரைக்கும் நாங்களும் கொங்கு மண்டலத்துல ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே இந்த தொகுதியில இவங்க வாங்குற வாக்குகளை வச்சு அதிமுகவோட பலம் என்ன, பாஜகவோட பலம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியா வந்து கண்டுபிடிச்சிடலாம். அதே சமயத்துல இந்த தொகுதியில வந்து பாஜக ரெண்டாவது இடத்த பிடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அதை வச்சே வந்து பிரச்சாரம் பண்ண வந்து ஆரம்பிச்சிருவாங்க. பாத்தீங்களா, நாங்க வந்து ரெண்டாவது இடத்துக்கு வந்துட்டோம்னு சொல்லிட்டு இந்த மாதிரியே வந்து சொல்ல வந்து ஆரம்பிச்சிருவாங்க. அதனால பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த தொகுதியில வந்து முடிவுகள் எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு தொகுதியை பொறுத்த வரைக்கும் யார் வின் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.